ஏதேன் தான் ஆண்டவருடைய பார்ட்டு. நல்லா புரிஞ்சுங்களேன், ஆண்டவருடைய பார்ட்டு ஏதேன். இப்படிதான் ஆண்டவருடைய திட்டம் வகுத்து இப்படிதான் படைச்சாரு. ஏதேன்ல அவனுக்கு எல்லா வித பயிற்சியும் கொடுத்து எல்லாமே சொல்லி கொடுத்து அவன் என்ன பண்ணான், அவன் பூமியை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் பிளான் பண்ணாரு. அவன் பூமியை உருவாக்குனா ஆண்டவருடைய வழியில இல்ல, பிசாசுடைய வழியில, தீமையின் வழியில. அவன் ஆண்டவருக்கு செவி கொடுத்திருந்தான்னு சொன்னா, ஒருவேளை ஜீவ விருட்சத்தின் கனி அவன் புசித்து இருந்திருப்பான்னு சொன்னா ஆண்டவர் வழியில இந்த பூமி உருவாகி இருக்கும். எவனுமே எதையுமே தனக்கென்று மறைச்சு வைக்க முடியாது. ஒருத்தர் தனக்கென்று மறைச்சு வச்சான் அப்படின்னு வைக்க மாட்டான், ஆனால் வைக்க முடியாது. தனக்கென்று தான் என்று அவனால் வைக்க முடியாது, நான் என்று அவனால் சொல்ல முடியாது. எல்லாமே பொதுவா இருந்திருக்கும், எல்லாமே நிறைவா இருந்திருக்கும், எல்லாமே போதுமானதுக்கும் அதிகமானதா இருந்திருக்கும். அப்படி நம்ம கற்பனை பண்ணிப்போம். ஒருவேளை அவன் ஒளிச்சு வச்சிருந்தான் அப்படின்னா அவன் மறைச்சு வைப்பானா, அவனே வந்து கொடுத்துருவான். நான் சொல்றது புரியுதா? தேவனுடைய கலாச்சாரம் என்பது ஒளிச்சு வைக்க முடியாது. ஒருவேளை ஒளிச்சு வச்சான் அப்படி சொன்னா அவனே வந்து கையில கொடுத்துருவான். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற கல்ச்சர். ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னா, நமக்கு இந்த பரலோக கலாச்சாரம், அதாவது இயேசு எதெல்லாம் மீட்டு கொடுத்தாரோ அல்லது ஏதேனுடைய கலாச்சாரம், இவைகள் நமக்கு புரியாதனாலதான் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா இருக்கிறத வச்சு பேசிட்டு இருக்கோம். அதாவது என்னால் இயன்றதை வச்சு நான் பேசிட்டு இருக்கிறேன். இப்ப என்னால் இயன்றதுன்னா என்ன? அடுத்தவனுக்கு நம்ம என்ன பண்ணோம், ஒரு உதவி செய்யணும்டா. இதுதான். இது வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு 10 பேர்னு கெடுத்து ஒருத்தனை வாழ வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, உலகத்தின் நீதி. 10 பேர்னை கெடுத்து 10 பேரை கெடுத்து ஒருத்தனை வாழ வைக்கிறது உலகத்தின் நீதி. அது சும்மா அது எப்படி சொல்றது, ஒரு நம்பிக்கை வரணும்ல, அதுலயும் பொய்லயும் ஒரு நம்பிக்கை வரணும்ல மனுஷனுக்கு. அதனால வந்து அது ஒரு வஞ்சனை, அது ஒரு வஞ்சனை. என் சுயத்தின்படி செய்யக்கூடிய ஒரு நன்மை என்பது அது ஒரு வஞ்சனை, அது பிசாசனோட ஒரு வஞ்சனை. ஏன்னா மனுஷன் வேற எங்கேயும் விட்டு ஓடக்கூடாதுல்ல. சில நல்ல விஷயங்கள் இருக்கிற மாதிரி என்ன பண்ணணும், அந்த இடத்துல ஒரு மேக்கப் பண்ணணும்ல. அதனால அதையும் மேக்கப் பண்ணி வச்சிருக்கான் பாருங்க. என்னால் இயன்றது அல்ல, என் பலத்தினால் இயன்றதல்ல. கரெக்ட், என் பலத்தினால் இயன்றதல்ல, அவருடைய பலத்தினால் இயன்றது. வசனம் தெளிவா சொல்லுதுல, கலாத்தியர் 2:20 அதானே பார்த்தோம். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில். அல்லேலூயா. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். அப்போ என் பலத்தின் அடிப்படையில இந்த உலகத்தை நான் அப்ரோச் பண்றது கிடையாது. அப்படி அப்ரோச் பண்ணோம்னா எவைகளெல்லாம் கெட்டு போயிற்றோ, எவைகளெல்லாம் தீமைக்கு எதுவா திருப்பப்பட்டதோ அவைகளெல்லாம் நன்மைக்கு எதுவா திருப்ப முடியாது. என் பலத்தை கொண்டு தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஏன் சொன்னா நீங்க வந்த வழி என்ன என்பதை நீங்க கவனமா இருக்கணும். நீங்க வந்த வழி என்ன? ஆதாமனுடைய விதை மறந்துடக்கூடாது. ஆதாமனுடைய புத்தி கிரியை செய்யறதுக்கு அதிகமா வாய்ப்பு உண்டு. அதனால நம்ம என்னன்னா அந்த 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 தாட் எப்ப எப்பெல்லாம் நான் என்பது வருதோ, நான் என்னுடையது அப்படி சொல்லிட்டு எப்ப எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் என்ன அர்த்தம்? பழைய சிந்தனை உங்களுக்குள்ள கிரியை செய்து, ஆதாமின் சிந்தனை உங்களுக்குள்ள கிரியை செய்யுதா. என் பலத்தினாலே ஒன்றை செய்து திருப்தி அடைவதை பார்க்கிலும் சும்மா இருப்பது நல்லது. என் பலத்துல உன்னை நான் செய்து திருப்தி அடைவதை காட்டிலும் நான் என்ன பண்றேன், அது சும்மா இருக்கிறது நல்லது. சும்மா இருப்பது நல்லது. அதைத்தான் அவர் சொல்றார், நீங்களோ சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் யுத்தம் பண்ணுவார்.